வணக்கம், நான் ஆஸ்ட்ரோ எஸ் அழகுராஜ், உங்கள் ஜோதிடர். இது பாவாலி ஸ்ரீ காமாட்சியம்மன் ஜோதிட நிலையம். நண்பர்களே, நாம் இதுவரை சூரியன் 1ஆம் இடம் முதல் 12ஆம் இடம் வரை வீற்றிருந்தால், அமர்ந்திருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பார்த்து வருகிறோம். இதுவரை லக்னத்தில் சூரியன் இருந்தால், 2ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால், 3ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால், 4ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் என்ன பலன்கள் தரும் என்பதை பார்த்துள்ளோம். இன்று 5ஆம் வீட்டில் சூரியன் இருந்தால் என்ன பலன்கள் தரும் என்பதை பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் செய்யவும், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பெல் பட்டனையும் அழுத்தவும். 5ஆம் வீட்டில் சூரியன் இருந்தால் என்ன பலன் கொடுக்கும்? 5ஆம் வீட்டில் சூரியன் இருந்தால் சூரியன் தனது காரகத்துவங்களையும் 5ஆம் இடத்தின் காரகத்திலையும் கலந்து பலன்கள் கொடுக்கும். சூரியனின் காரகத்துவங்கள் எவை எவை? சூரியன் கீழ்கண்டவற்றிற்கு காரகத்துவத்தை கொண்டவன். பித்ரு, பிதா, ஆத்மா உயிர், வலது கண், தலைமுடி, ஒருதலை நோவு, குணமில்லாத ஸ்திரீயின் போகம், சித்த சுவாதீனமில்லாத ஸ்திரீயின் போகம், தைரியம், வீரியம், அரசு சம்பந்தப்பட்ட உத்தியோகம் மற்றும் சேவை, கோதுமை, மிளகு, சிறு சிறு யாத்திரைகள் போன்றவற்றிற்கு காரணமாகார். ஐந்தாம் பாவத்தினால் அறியக்கூடியவை எவை எவை? ஐந்தாம் பாவத்தினால் அறியக்கூடிய தாய்வழி பாட்டன், தாய் மாமன், பூர்வீகம், பூர்வீக சொத்து, முற்பிறவியில் நாம் செய்தவை, சாகித்யம், புத்திரம், கற்பம், மந்திர வித்தை, பக்தி, யுக்தி, கடைசி சகோதரம், அடுத்த பிறவி, தியானம் மற்றும் தவம். மேலும் தந்தையின் தந்தை, வேத பயிற்சி, புத்தி, மனக்கூர்மை, நீதி, சாஸ்திரம், புராணம் போன்றவற்றையும் குறிக்கும். இந்த இரண்டு காரகத்திலையும் கலந்து சூரியன் 5ஆம் பாவத்தில் இருக்கும்போது கொடுக்கும். பொதுவாக 5இல் சூரியன் இருக்க புத்திர தோஷம். ஏனென்றால் 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானத்தை குறிக்கும். சூரியன் இயற்கை அசுபராக இருப்பதால் 5ஆம் இடத்தில் இருந்தால் புத்திர தோஷம் ஏற்படும். வித்தை நாசம். 5ஆம் இடம் என்பது வித்தைக்கான ஸ்தானம், கல்வி கற்பதற்கான ஸ்தானம், பல வித்தைகளை தெரிவிக்கக்கூடிய ஸ்தானம். அங்கு சூரியன் அமர்ந்தால் அந்த வித்தைகள் கற்றுக்கொள்வதில், தெளிவடைவதில் தாமதம் ஏற்படும் அல்லது தடை ஏற்படும். 5ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் பூர்வீக தொடர்பு முடங்கும்.
காரகோ பாவனாஸ்தி என்று சொல்வார்கள். சூரியன் பூர்வீகத்திற்கு காரகன். அந்த பூர்வீக ஸ்தானத்தில் இருந்தால் பூர்வீக பாவனாஸ்தி என்று சொல்வார்கள். அதாவது பூர்வீகத்தினுடைய தொடர்பு கொஞ்சம் முடங்கி போகும். ஐந்தாம் இடம் மனம் ஸ்தானம், மனத்தை குறிக்கும், தம் எண்ணத்தை குறிக்கும். எனவே சூரியன் 5இல் இருந்தால் மனக்குழப்பங்கள் ஏற்படும். பொதுவாக எதை செய்தாலும் அதில் லாபங்கள் குறைந்திருக்கும். அதே மாதிரி 5இல் சூரியன் இருந்தால் பெரியோர்களின் சாபம் ஏற்படும். இவைகளை தந்து கவலையும் தரும். அதே நேரத்தில் நல்ல புத்தி உள்ளவனாக தூரதேசத்தில் சஞ்சரிப்பவனாக இருப்பான். ஆனால் அவன் சுகங்களை குறைந்து சுகங்களை அனுபவிப்பவனாக இருப்பான். அதாவது தூரதேசத்தில் சஞ்சரிப்பான் என்றால் சொந்த ஊரில் இல்லாமல் வெளியூரில் சஞ்சரிக்கும் ஒரு நிலைமை ஏற்படும். அவன் உள்ளூரில் வாழ்வாதாரத்தை மேற்கொள்ள முடியாது. வெளியூரில் தான் அவனது வாழ்வாதாரம் அமையும். 5இல் சூரியன் இருப்பதால் நிலையான மனம் இல்லாதவனாக இருப்பான். அடிக்கடி தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கொண்டிருப்பான். ஒரு உறுதியான முடிவு எடுக்க முடியாதவனாக இருப்பான். உடல் உறுப்புகளை சூரியன் ஆளுவதால் சூரியன் உடல் உறுப்புகளை ஆளும் உடல் உறுப்பு என்ன என்றால் இருதயம். எனவே சூரியன் நல்கிரகங்களின் பார்வை இல்லாமல் நல்ல இடத்தில் இல்லாமல் இருந்தால் இருதய நோயால் அவதிப்படுவராக இருப்பார். பெண்களுக்கு பிரசவம் கஷ்டமானதாக இருக்கும் அல்லது பிறப்பு தாமதப்படும். பிதா சுகம் குறைந்த தந்தையின் பிதானா தந்தையின் ஆதரவு இல்லாதவனாக இருப்பான் அல்லது தந்தைக்கும் இவனுக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்கும். மந்திரம், மூலிகை மருந்து இவற்றில் விருப்பம் கொண்டவனாக இருப்பான். மந்திரம் செய்வதில், மூலிகை மருந்து செய்வதில் விருப்பம் கொண்டவராக இருப்பான். சாஸ்திரங்கள் அறிந்தவனாக இருப்பான். ஆனால் சூதாட்டத்தில் விருப்பம் உள்ளவனாக இருப்பான். பெண்களை அதிகம் நேசிக்கும் மனிதனாக இருப்பான். வீண் செலவுகள் செய்பவனாகவும் இருப்பான். தேவைக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடிய குணம் இருக்கும். இளம் வயதிலேயே கண்ணாடி அணிய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். சீக்கிரம் கண்ணாடி அணிய வாய்ப்பு உண்டு. பரம்பரை தொழில் மற்றும் பூர்வீக சொத்து அதிகமாக இருக்காது. தன் தந்தை செய்யும் தொழிலை சூரியன் 5இல் இருக்கும் ஜாதகன் செய்ய மாட்டான். அவனுக்கு பூர்வீக சொத்து, தந்தைக்கு பூர்வீக சொத்தும் அதிகம் இருக்காது. குறைந்த அளவில் இருக்கும். நிறைந்த அளவில் இருந்தாலும் இவனுக்கு கிடைப்பது என்பது கொஞ்சம் சிரமமே. அதே நேரத்தில் ஜாதகர் 5இல் சூரியன் இருந்தால் பிறரை நம்ப மாட்டார். எல்லோரையும் சந்தேக கண்கொண்டே பார்ப்பவராக இருப்பார்.
குறுக்கு வழியில் சம்பாதிக்கும் திறமை படைத்தவராக இருப்பார். தீவிர புத்தி ஞானம் உண்டு. இருந்தாலும் குறுக்கு வழியில் சம்பாதிப்பதில் திறமையானவராக இருப்பார், விருப்பம் கொண்டவராக இருப்பார். அவரது குடும்பம் சின்ன அளவான குடும்பமாக இருக்கும். வாழ்க்கை சிறப்பாகவும் வளமாகவும் இருக்கும். ஆனால் அவருக்கு மன திருப்தி இருக்காது. தந்தை வழி சொத்துக்கள் அமையாது. இருப்பினும் சொந்த முயற்சியால் சொத்துக்களை அடைவார். இந்த காரகத்துவங்கள் எல்லாமே சூரியன் நல்ல இடத்திலிருந்து ஆட்சி உச்சம் நட்பு வீடுகள் அமர்ந்திருந்து சுபகிரகங்கள் பார்த்தால் மேற்சொன்ன காரகத்துவங்கள் சிறப்பானதாக நன்மை பயக்குவதாக இருக்கும். ஆனால் சூரியன் நீசஸ்தானத்திலோ அல்லது பகை வீட்டிலோ அமர்ந்திருந்தால் அல்லது மறைவிடங்கள் 6, 8, 12 போன்ற மறைவிடங்களை அமைந்திருந்தால் அது சிறந்த பலனை கொடுக்காது. இந்த சூரியன் எப்பொழுது இந்த பலன்களை கொடுப்பார் என்றால், சூரியனுடைய திசா புத்தி அந்தரங்கள் எப்பொழுதெல்லாம் நடக்கிறதோ அப்பொழுதுதான் மேற்கொண்ட பலன்களை கொடுப்பார். வணக்கம், வாழ்க வளமுடன்.